சரி, இங்கே ஒன்பதாம் அதிபதியாக சந்திரன் வருகிறார். சந்திரனை அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, ஒளி அமைப்பில் மட்டும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு போ சொல்லுகிறார் இல்லையா. சந்திரனை மட்டும் என்ன பண்ணிக்கலாம், அவர் பௌர்ணமியா அமாவாசையா அதற்கு அது அப்படித்தான் அடுத்து அப்படிதான் வரணும். அம்மா, மனம், நீர், வெள்ளை, எக்ஸ்போர்ட் இம்போர்ட், வெளிநாடு, கடல், அதான் நீர் கொடுத்துட்டானே ஆறு, வேற என்ன வெள்ளை நிறம், அம்மா மனம் நீர், காய்கறி, விவசாயம், காய்கறி, அரிசி, உணவு, இது எல்லாத்தையும் இந்த அமைப்புல தருவார். பேசிக் அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். சரி, லக்னத்தில் ரெண்டு டிக், இரண்டாம் இடத்தில் ரெண்டு டிக், இங்கேயும் அந்த இந்த அமைப்பில் கேட்டார் போல ரெண்டு டிக்கு, இங்க நீச்சமானாலும் ரெண்டு டிக் தான். ஒளி தத்துவத்தோடு புரிந்து கொள்ளும் போது நாலுல ரெண்டு டிக்கு, அஞ்சுல குருவின் வீடு ரெண்டு டிக்கு, இங்கேயும் ஆறுல அப்படி ஒன்றும் பெரிய மறையாத அமைப்பு. சந்திரனை தான் கொஞ்சம் இங்க வந்து மூணு டிக்கு உச்சமடைகிறார், எட்டில் மறைகிறார், அந்த இடத்துல வந்து வேணா ஒரு டிக் போட்டுக்கலாம். ஆறுல கூட அவருக்கு நட்பு வீடு, இந்த இடத்துல அவரை பிடிக்காத பையன் வீடு, மூணு டிக். சந்திரனுடைய ஒளித்தன்மையை பொறுத்து ரெண்டு டிக், ரெண்டு டிக், ஒரு டிக். இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாதுன்றதை மட்டும் போடுவேன், வேற ஒண்ணும் கிடையாது.